6 பேர் வந்து வெட்டினானுங்க சார். ஒரு வண்டியில் 3 பேர் வந்தானுங்க, 2 வண்டியில் 6 பேர். என் கண்ணு முன்னாடியே தான் பண்ணானுங்க. நான் என்ன பண்ண முடியும்?
என் பேர் சஞ்சனா. உயிரிழந்தவர் வந்து என்னுடைய புருஷன் பேர் ராபர்ட்டு. 5:30 மணிக்கு எழுந்தான். எழுந்து என்ன பண்ணால், அவனோட ஃபோனு ஹேங் ஆகுது, டச்சு ஃபோன் ஹேங் ஆகுது, பட்டனு ஃபோனு போய் எங்கள் அம்மா வீட்டில் வாங்கின்னு வான்னு சொல்லிட்டு அங்கே அமுச்சு வச்சான். போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஃபோனை வாங்கிக்கின்னு வர்றதுக்காட்டியும் 6 பேர் கொண்ட கும்பல் மாஸ்க்கு போட்டுன்னு என்ன பண்ணாங்க, கேட்டை திறந்த உடனே அப்படியே கழுத்தை பிடிச்சி சொக்காயை பிடிச்சி அப்படியே வலிச்சு கீழே தள்ளி தலையில் போட்டு வெட்டிட்டு இருக்கிறான். அந்த வெட்டின அந்த மூட்டைன்றவன் நல்லா என் புருஷன் கூட நல்லா பேசுவான், பழகுவான், வீட்டுக்கெல்லாம் வருவான், சாப்பிடுவான், கொள்ளுவான். கூட இருந்தே இந்த மாரி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
1.5 ஹவர்கிட்ட என் புள்ள இங்கேயே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்க விடாத இங்கேயே வச்சு ரத்தமாக ஆறாங்க. போய் பாருங்க, பார்த்தீங்களா? மண் போட்டு 2 மூட்டை மண் போட்டு மூடி வச்சுக்குது.
என் பேர் சஞ்சனா. உயிரிழந்தவர் வந்து என்னுடைய புருஷன் பேர் ராபர்ட்டு. நாங்கள் ஜெயிலேருந்து வந்து இப்போ தான் 25 நாள் ஆகுது. எந்த ஒரு இதுக்கும் போகிறது கிடையாது. வீட்டே கேதின்னு ஒழுங்காக கோர்ட் அட்டன் பண்ணிக்கின்னு ஒழுங்காக இருந்தோம். நேற்று எனக்கு கோர்ட்டு எக்மோர் கோர்ட்டு முடிச்சுட்டு மதியானம் 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் பத்துன்னு தான் பத்துன்னுட்டு மதியானம் லேட்டாக வந்தேன்ட்டு படு சொல்லிட்டு வீட்டில் கூப்பிட்டு 2 பேரும் 1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தூங்கின்னு இருந்தோம். 5:30 மணிக்கு எழுந்தான். எழுந்து என்ன பண்ணால், அவனோட ஃபோனு ஹேங் ஆகுது, டச்சு ஃபோன் ஹேங் ஆகுது, பட்டனு ஃபோனு போய் எங்கள் அம்மா வீட்டில் வாங்கின்னு வான்னு சொல்லிட்டு அங்கே அமுச்சு வச்சான். வாடா கூட, நான் ஒண்டி எப்படிடா போகிறதுன்னு கேட்டேன். தோதானக்குது பக்கத்தில், இது கூடவா நான் அவன் கூட வரணும், போ வாங்கின்னு வாடின்னு அமுச்சு வச்சான். போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஃபோனை வாங்கிக்கின்னு வர்றதுக்காட்டியும் கேட்டை திறந்துக்கின்னு அவங்க அப்பாவை பார்க்க வந்துக்கிறான். சுத்தண்ணி போடுங்கப்பான்னு அவங்க அப்பாண்ட சொல்லிக்கிறான். சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறான், சந்திலேயே திருப்பி வந்து வரவோ 6 பேர் கொண்ட கும்பல் மாஸ்க்கு போட்டுன்னு என்ன பண்ணாங்க, இவன் இந்த சந்தில் வரவன் ஆப்போசிட் சந்தில் வந்துக்கிறான். இவன் வரதை பார்த்துட்டு அப்படியே ஒதுங்கி நின்று என்ன பண்ணிக்கிறான், இவன் கேட்டை நம்ம வீட்டு கேட்டை திறந்துக்கிறான். கேட்டை திறந்த உடனே அப்படியே கழுத்தை பிடிச்சி சொக்காயை பிடிச்சி அப்படியே வலிச்சு கீழே தள்ளி தலையில் போட்டு வெட்டிட்டு இருக்கிறான். சம்பவத்திலே உயிர் போயிடுச்சு என் புருஷனுக்கு. அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு முன்விரோதமும் கிடையாது, எந்த ஒரு பாக்கியம் கிடையாது. அந்த வெட்டின அந்த மூட்டைன்றவன் நல்லா என் புருஷன் கூட நல்லா பேசுவான், பழகுவான், வீட்டுக்கெல்லாம் வருவான், சாப்பிடுவான், கொள்ளுவான். கூட இருந்தே இந்த மாரி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. 6 பேர், மூட்டை என்கிற ஹரிசு, நெப்போலியா, லோகு, சிலம்பரசன், பட்டாணி என்கிற தீபக்கு, எல்லாருமே தான் என் புருஷனை இந்த மாரி கெதி ஆக்கிட்டாங்க. அவன் முன்னே போகிறான், பின்ன அவங்க போவாங்க. அந்த கடவுள் தான் காட்டினவங்க.
என் பேர் எட்வின்ங்க. என் புள்ள பேர் ராபர்ட். அவன் வந்து +2 படிச்சுவன். அவன் எந்த தவறும் பண்ணாத இன்னொருத்தன் தவறு பண்ணதை இவனையும் வந்து குற்றவாளியை ஆக்கி எத்தனை போய் ஜெயிலில் போட்டாங்க. அவன் பொண்டாட்டி அவனை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு. கல்யாணம் அப்போ தான் பண்ண ஒரு குழந்தை அவனுக்கு, கை குழந்தை. 7 வருஷம் அது இது வரைக்கும் பிரிஞ்சு அவனை பிரிஞ்சு இருக்குது. அவன் படிப்பும் போச்சு, எல்லாமே போய் இப்போ அப்பப்போ அப்பப்போ வந்து பொய் வழக்கே போட்டு போட்டு இவனை உள்ளே இட்டுன்னு போகிறது. எந்த தவறும் எந்த இதுவும் பண்ணது கிடையாது. நாங்கள் வந்து 2 பேரும் வந்து நானும் எங்கள் ஒய்ஃபும் பங்களா பங்களாவாக வீடு வீடாக போய் வேலை செய்கிறோம். 4 மணிக்கு எழுந்திரிச்சு போவோம் நாங்கள். ஆனால் என் புள்ளியை வந்து 4 பேர் வந்து இப்போ 2 வண்டியில் வந்து வெட்டி போட்டு போயின்னுட்டாங்க. இது வரைக்கும் வந்து போலீஸ் பிடிக்கலங்க. கேமரா எவ்வளோ இருக்குதுன்னு சொல்கிறேன். இந்த சைடும் எவ்வளோ இருக்குது, இந்த சைடும் எவ்வளோ இருக்குது. அந்த கேமராவே இவங்க பார்க்கல, பார்க்கவும் மாட்டேன்றாங்க. இப்போ தான் வந்து அவங்க ஊர்லேருந்து அவங்க ஆயா, அவங்க தாத்தா, அவங்க சித்தி சித்தப்பாலாம் வரணும். எடு எடு எடுன்னு வந்து தகராறு பண்ணுறாங்க. இப்போ வந்துட்டு இப்போ எப்படி எடுக்க முடியும்? அவன் பொண்டாட்டி பார்க்க வேணாம், அவங்க தாத்தா எல்லாம் ஊர்லேருந்து வராங்க. எடு எடுன்னா என்ன அர்த்தம்? தகராறு பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா நாங்களே எடுப்போம் அப்படின்றாங்க. எடுங்க, நீங்களே எடுங்க. நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லணுமோ அவங்கக்கிட்ட சொல்லிக்கிறோன்னு இவங்கக்கிட்ட சொன்னோம். என்ன இங்கே என்ன ஆகிட போகுது? ஒன்றே ஆகும், என் புள்ளையே போயிடுச்சு, இதுக்கு மேலே என்னங்க இருக்குது? இந்த சாவை அமைதியாக எடுத்து போடணுமா இல்லை இது தகராறு பண்ணி எடுத்து போடணுமா? நாங்கள் எதை விரும்புவோம்? அமைதியாக எடுத்து போடுறதை தான் விரும்பணும். இவங்க இவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க. 2018லேருந்து என் புள்ளைய வந்து ஊடு அடங்காத அளவுக்கு பண்ணிட்டாங்க. வீட்டில் ஒரு புடி சோறு சாப்பிடாது, ரோடே கெதியாக இருக்கும். இப்படியே தான் பிடிக்கிறது, ஜெயிலுக்கு போடுறது, பிடிக்கிறது, ஜெயிலில் போடுறது. 2018லேருந்து இதே தான். ஒரு 20 பொய் கேஸ் போட்டிருப்பாங்க. சத்தியம் பண்ணிட்டு இட்டுன்னு போவாங்க. என் புள்ளைக்குட்டி மேலே சத்தியமாக இன்ஸ்பெக்டர் வந்து பேசி உன் புள்ளைய நானே இட்டுன்னு வந்து இங்கே விட்றேன் அனுப்புன்னுவாங்க. அனுப்புவேன் நேராக ரிமாண்டுக்கு. நாங்கள் 20,000 25,000 கழுவுன வேலை செஞ்சு அந்த பணத்தை எடுத்துன்னு போய் கட்டிட்டு நாங்கள் இட்டுட்டு வரோம். இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில். 18லேருந்து ஒய்ஃபும் பிரிஞ்சுது, அவன் லைஃபும் பிரிஞ்சுது. எல்லாமே வந்து எங்களுக்கு ஏறுமாறாக நடந்துச்சு ஐயா. இதுக்கு முழு காரணம் போலீஸ் தான் ஐயா. ஒரு மாதம் இல்லை, நீ இருறா இங்கேயே இருறான்னு சொன்னாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாச்சு, ஒரு மாதம் இருக்க சொல்கிறாங்களேன்னு நாங்கள் நினச்சோம். கடைசியில் பார்த்தா இவன் சாவான்ட்டுன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஒரு போலீஸ் ஆஃபீஸரு கண்ணை கட்டிட்டு அவன் காலை ஒடிச்சார், தம்பிக்காரனை பார்க்க வச்சு. இன்னொரு போலீஸு இவன் கண்ணை அவுத்துட்டு அவன் கண்ணை கட்டிட்டு இவன் காலை ஒடிக்கிறது அவனை பார்க்க. இதை கூட நாங்கள் வந்து மேல் இடத்துல சொல்லலை. ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு இடைஞ்சல் ஆகிட போகுது போலீஸை விரோதம் பண்ணா அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை அப்படியே விட்டுட்டோம். என் புள்ளையும் எல்லாம் வானா உடுப்பா, அவங்கள விரோதம் பண்ணால் எங்களுக்கு தான்ப்பா கஷ்டம் அப்படின்ட்டாங்க. நான் வந்து ஜட்ஜிக்கிட்ட கூட சொல்லியிருப்பேன், என் பிள்ளைக்கு இந்த மாதிரி குற்றம் நடந்து ஒரு ஊனமுற்றவரை துன்புறுத்துகிற மாதிரி தானே இது, கண்ணை கட்டிட்டு இன்னொருத்தனை பார்க்க வச்சு காலை ஓடிக்கிறது, அப்புறம் இவன் கண்ணை அவுத்து விட்டு அவன் கண்ணை கட்டிட்டு கையும் காலம் ஓடி, இந்த மாதிரி 4 வாட்டி ஒடிச்சிருக்கிறாங்க கை காலை. அவனால் வேலை வெட்டி செய்ய முடியாது, அவனால் நடக்க முடியாது. ப்ளைட்டு இந்த காலில் ப்ளைட்டு, இந்த காலில் ப்ளைட்டு, கையில் ப்ளைட்டு, இவ்வளோ சித்திரவாதியை அனுபவிச்சுனுக்குது என் புள்ள. இன்னும் வந்து எங்களை தொல்லை கொடுக்குறாங்க இந்த போலீஸ்.
இப்போ அவங்க மனைவி வந்து சஞ்சனா என்ன சொல்றாங்கன்னா வந்து நான்
மனைவி இல்லை, அவங்க ஃப்ரெண்டு.
சார் ஃப்ரெண்டு இருக்காங்க. அப்போ மனுக்காக போயிட்டு வந்தேன் நான். மனு போயிட்டு வரும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அப்போ சம்பவம் ஒரு எத்தனை பேர் வந்தாங்க?
அவங்க மனைவி வராங்க. அவங்க மனைவி அவங்க கூட படித்த பொண்ணு திவ்யா அது பேர், வராங்க அவங்க. ஒரு குழந்தை இருக்குது, 8 வயசில் ஒரு குழந்தை இருக்குது அவனுக்கு. என்ன 6 பேர் வந்து வெட்டினானுங்க சார்.
நேற்று வந்து எத்தனை பேர் வந்தாங்க, எப்போ வந்தாங்க?
ஒரு வண்டியில் 3 பேர் வந்தானுங்க, 2 வண்டியில் 6 பேர். என் கண்ணு முன்னாடியே தான் பண்ணானுங்க. நான் என்ன பண்ண முடியும்? வந்து போலீஸ்கிட்ட போய் சொல்கிறேன், இப்படி என்ன கையை காட்டிட்டு வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. 1 ஹவர்கிட்ட என் புள்ள இங்கேயே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்க விடாத இங்கேயே வச்சு ரத்தமாக ஆறாங்க. போய் பாருங்க, பார்த்தீங்களா? மண் போட்டு 2 மூட்டை மண் போட்டு மூடி வச்சுக்குது. எல்லா ரத்தமும் போயிடுச்சு என் உடம்புல. என் புள்ள துடிக்கிறான், இப்படி துடிக்கிறான், இப்படி துடிக்கிறான். எங்களையும் தூக்க விடல, இவங்களும் தூக்கின்னு போகல. அதுக்கு அப்பால ஆம்புலன்ஸ் வருது. 1.5 ஹவர் பொறுத்து வந்து அங்கே இட்டுன்னு போன பிறகு ரத்தம் எதுவும் இல்லைம்மா உடம்புல, இதுக்கு மேலே வந்து பொழைக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ண முடியும்?
நல்லா தானேப்பா பேசியிருந்தானுங்க. ஜெயிலில் கூட நல்லா தான் பேசியிருந்தானுங்க, பேசின்னு கொண்டு தான் இருந்தானுங்க. என்ன வீட்டாண்டே ஏதோ பெட்ரோல் ஊற்றி மூட்டை வீட்டை வந்து யாரோ கொளுத்திக்கிறாங்க போல. இவனுங்க யார் கொளுத்துனாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. ரேவதின்ற பையன் வந்து கொளுத்துனானான். அந்த பையன் கொளுத்துறப்போ நானும் ஜெயிலில் கூண்டாஸில் இருக்கிறேன், ராபர்ட்டும் கூண்டாஸில் இருக்கிறான், அவங்க தம்பி மோசஸ் அவனும் கூண்டாஸில் தாங்கிறான். 3 பேரும் உள்ளே தாங்கிறோம். எங்களுக்கு என்ன கதை நடந்தது வெளியேன்னு கூட தெரியாது, பேப்பரில் தான் பார்த்தோம்.